அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அழகிய பண்புகள் என்ற இந்த தொடரில் அவனுக்கு இருக்கின்ற ஏராளமான பண்புகளிலே ரஹ்மான் ரஹீம் என்ற இரு பண்புகளை, அதாவது அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் என்று அவன் தனக்கு சூட்டி கொண்டிருக்கிற அந்த இரு பண்புகளை நாம் கடந்த சில வாரங்களாக விளங்கி வருகிறோம். அல்லாஹ் அளவற்ற அருளாளனாக இருக்கிற காரணத்தினால்தான் அவனுடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் அந்த அருளை முத்திரையிட்டு நமக்கு தந்திருக்கிறான். எந்த ஒரு சட்டத்தை எடுத்து பார்த்தாலும் அது அளவற்ற அருளாளன் போட்ட சட்டமாக அது இருக்குமே தவிர ஒரு கொடூரமானவன் போட்ட சட்டமாக இருக்காது என்பதற்கு நிறைய சான்றுகளை நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் மனிதர்களாகிய நாம் தவறு செய்யக்கூடியவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறோம். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் நான் தவறே செய்யலை என்று சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதமுடைய மக்கள் யுஹ்திவு பில் லைலி ஒன்னகார், பகல் இரவுல தவறு செய்து கொண்டே இருக்கிறார்கள். தவறு என்று சொன்னால் அல்லாஹ் எதை கடமையாக்கியிருக்கிறானோ, அல்லாஹ் எதை செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கிறானோ அதை செய், இதுதான் பாவம்ங்கிறது. தவறு குற்றம்டா என்னன்னு கேட்டால் எதையெல்லாம் நீ செய்து ஆக வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளை இடுகிறானோ அதை செய்ய தவறிவிட்டோம் என்று சொன்னால் அது ஒரு பாவம். செய்யுங்கிறோம், நம்ம செய்ய மாட்டேங்கிறோம், அல்ல செய்யாமல் இருக்கிறோம், இது ஒரு பாவம். அதே மாதிரி வந்து இன்னென்ன காரியங்களை நீ செய்யக்கூடாது, குடிக்காதே, திருடாதே, ஏமாற்றாதே, மோசடி செய்யாதே, இப்படி எத்தனையோ தடைகள் அல்லாஹ் போட்டிருக்கிறான். இந்த மாதிரி பொய் சொல்லாதே, கோல் சொல்லாதே, புறம் பேசாதேன்னு எவ்வளோ தடைகள் இருக்குது. பெரிய பெரிய பாரதூரமான விஷயங்களை அனைவரும் செய்யாவிட்டாலும் இந்த சின்ன விஷயங்களாக சொல்லக்கூடிய பாவங்கள் செய்யாத மனுஷன் யாருமே கிடையாது. கோல் சொல்லாத ஒருத்தர் நீங்கள் பார்க்க முடியுமா? அதிகமாக சொல்கிறவன் கொஞ்சமாக சொல்கிறவனை பார்க்க முடியுமே தவிர இவர் பிறந்ததுலேருந்து கோல் சொன்னது இல்லை, ஒருத்தன் கூட இல்லை. இவர் பிறந்ததுலேருந்து பொய் சொன்னது இல்லை. பொய் ஜாஸ்தியாக சொல்கிறவன் கொஞ்சமாக சொல்கிறவனை தான் உலகத்தில் பார்க்கலாம். ஆனால் பொய்யே சொன்னது இல்லை, பார்க்க முடியுமா? ஏமாத்தியவன் இல்லை. சின்ன அளவுக்காக ஒருத்தன் யாரை ஏமாத்திருப்பான், பெரிய அளவுல ஏமாற்றி கொண்டே இருப்பான், அப்படியும் இருக்கிறான். அப்போ மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பாவம் செய்பவர்களாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாவம் செய்பவர்களாக படைக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த பாவ விஷயத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யணும்? கோபம் வரணும்.
அல்லாஹ் தான் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான். யாருக்கு பாவம்? அல்லாஹ்க்கு தானே பாவம். செய்யக்கூடாது பாவம்னு சொன்னால் இது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய பாவம். அப்போ அல்லாஹ் எதை நமக்கு தடை செய்திருக்கிறானோ, அதை செய்யுமாறு கட்டளையிட்டிருக்கிறானோ, அதை விட்டு நம்ம விலகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு கடுமையான கோபம் வர வேண்டும். நீ இந்த தவறு செய்த காரணத்தினால் மூஞ்சில முழிக்காதே என்று சொல்ல வேண்டும். உனக்கு எந்த ஒரு அருளும் செய்ய மாட்டேன் என்று சொல்ல வேண்டும். நீ செய்ததற்காக உனக்கு இந்த பனிஷ்மெண்ட்டை உடனே தருகிறேன் என்று தர வேண்டும். இப்படிதான் எல்லாரும் தருவார்கள். ஆனால் அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் அவன் அளவற்ற அருளாளனாக இருக்கிற காரணத்தினால், அவனை இந்த மாதிரி தவறு செய்யக்கூடியவர்களாக நம்மை படைத்திருக்கிற காரணத்தினால் எப்படியெல்லாம் அந்த விஷயங்கள்ல கருணை காட்டுறான். நம்ம தவறுகள் செய்யும் பொழுதெல்லாம் அல்லாஹ் எந்த மாதிரி நம்ம கருணை காட்டுகிறான் என்றால், அது பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் பலவிதமான அம்சங்களை நம்ம விளக்கி இருக்கிறார்கள். ஒரு விஷயம் அவர்கள் சொல்கிறார்கள், யகூலுல்லாஹு, அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சொல்வதாக நபி சொல்றாங்க, அது குர்ஆன்ல இல்ல ஹதீஸ்ல. இதா அராத அப்தி யாமல செய்யாத்தன், என்னுடைய அடியான் அல்லாஹ் சொல்றானா, அல்லாஹ் சொல்வதை நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு எடுத்து சொல்றாங்க. என்னுடைய அடியான் ஒரு கெட்ட காரியத்தை செய்ய நினைக்கிறான். அப்படி நினைத்தால் மலக்குமார்கிட்ட அல்லாஹ் சொல்லி வச்சிருக்கிறான், ஃபலா தக்துபுஹா, அதை எழுதாதீங்க, பதிவே செய்யாதீங்க. ஏன்னா அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் இது குற்றம் தான். நீங்க கெட்ட காரியத்தை நினைக்கிறது என் விஷயமா நினைச்சேன்றவங்க எனக்கு தெரியாது. இன்னொருத்தர் விஷயமாக நீங்க தப்பா நினைக்கிறீங்க, அவனுக்கு தெரியாது, சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க. மனிதர்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக எது வந்து விட்டதோ அதை வச்சு தான் நம்ம இவன் நல்லவன் கெட்டவன் நம்ம தீர்மானிப்போம். இவன் நம்மளை பற்றி உயர்வா நினைக்கிறான் அப்படின்னு ஒருத்தரை பற்றி எப்படி நினைக்குவோம், அப்படி நம்மகிட்ட நடந்துக்கிடுவான். உள்ள பூரா விஷமா இருக்கும், நமக்கு தெரியாது. அப்போ உள்ளத்துல என்ன மாதிரி நம்மளை நினைக்கிறான் என்று அடுத்தவனை பற்றி நம்ம கருத முடியாது. ஆனால் அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் உள்ளத்துல உள்ளதும் வெளியே உள்ளதும் சமந்தான அவனுக்கு. நீங்க மனசுக்குள்ள ஒண்ணு நினைச்சாலும் சரிதான், வெளிப்படையாக சொன்னாலும் சரிதான், அவனுக்கு ரெண்டும் சமம். யாலமு சிர்ரவாகவா, ரகசியத்தையும் அதுக்கு மேல ரகசியத்தையும் அவன் அறிகிறான். அப்ப நம்ம என்ன செய்யறோம், இன்னைக்கு வந்து கொலை செய்யணும் ஒருத்தன் நினைக்கிறான். இது மனிதர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் உடனே தெரியுமா இல்லையா, இவன் கொலை செய்யணும்னு நினைச்சது ஒரு குற்றம். எதுக்காக ஒரு மனுஷனை கொல்ல நினைக்கிறான், எதுக்காக திருட நினைக்கிறான், எதுக்காக மோசடி செய்ய நினைக்கிறான், எழுது கணக்குல அப்படின்னு சொல்லணும் அல்லாஹ். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சுல. மனிதனுக்கு தெரியாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாம நீ கெட்ட செயல் செய்ய வேண்டும் என்று மனசில் நினைக்கிறாய், தீர்மானம் போடுகிறாய். இப்படி நினைத்தாயானால் அதுக்கு நான் கணக்கில் எழுதுவேன் என்றுதான் சட்டப்படி எழுதணும், முறைப்படி எழுத வேண்டும். அல்லாஹ்வுக்கு என்ன செய்யுதுன்னா அதை மிஞ்சி அவனுடைய கருணை மிகிக்கிறது. அவனுடைய கோபத்தை விட நியாயத்தையும் தாண்டி, நியாயம் என்ன எழுதுவது நியாயம்தான், நியாயத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிற இந்த கருணை. அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டால் மலக்குமார்கிட்ட எழுதக்கூடிய வானவர்கள்ட்ட சொல்லி வைத்திருக்கிறான், இதை அராத அப்தி ஐயாமல செய்யாத்தன், ஒரு தீய காரியத்தை செய்ய என் அடியான் நினைத்தானேயானால் ஃபலா தக்துபுஹா அலைஹி, அவனுக்கு அதை பதிவே செய்யாதீங்க.
இவன் இத்தனாந்து இதை நினைச்சான், இத்தனாந்து அதை நினைச்சான், அந்த கெட்ட செயல் செய்ய நினைச்சான் இப்படின்னு எழுதிடாதீங்க. எது வரைக்கும் எழுதாதீங்கன்னா ஹத்தா யாமலஹா, செய்யற வரைக்கும். நினைச்சிட்டான்ல வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க, செஞ்சிட்டான்னா எழுதுங்க, நினைச்சதுக்கு எழுதிடாதீங்க. கெட்ட காரியத்தை செய் கருணை வருதா இதுலயே? அல்லாஹ் தனக்கு தெரியுது, அவனுக்கு பளிச்சுன்னு கண்ணாடி போட்ட மாதிரி என்ன செய்யறது, நீங்க நினைக்கிறது அப்படியே அவனுக்கு நேரடியாக பார்க்குற மாதிரி தெரிகிறது. தெரிஞ்சும் கோபம் வர மாட்டேங்குது அவனுக்கு. மலக்குமார்களுக்கு அல்லாஹ் அறிவிச்சு என்ன செய்யறான், அந்த மாதிரி நினைக்கிறான். அதை நீங்க எழுதக்கூடாது, எது வரைக்கும் எழுத செய்கிற வரைக்கும். ஃபைன் அமிலஹா, அவன் அப்படி செய்து விட்டானேயானால் ஃபக்துபுஹா பிமிஸ்லிஹா, அவன் என்ன செய்கிறானோ அதுக்குரிய மிஸ்டேக்கை எழுதுங்க. பூதாகரமாக பெருசுபடுத்தி எழுதக்கூடாது. ஒன்றுக்கு ஒன்று தான். ஒரு தப்பு செஞ்சான்னு சொன்னா ஒன்று ஒரு தடவை செஞ்சான்னு எழுதுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிவிட்டான். ஒயின் தரக்கஹா மின் அஜலி, அவன் என்ன செய்யறான்னு நினைச்சான், நினைச்சு புட்டு செய்யாம விட்டுட்டான், சும்மா செய்யாம விட்டுட்டான். அதுக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. நினைச்ச காரியத்தை ஆஹா இது தப்பாச்சே இப்படி நினைச்சு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டான். விடுவது ரெண்டு வகை இருக்குல்ல, கெட்ட ஒரு விட்டுரும், அதுக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. ஆனால் நீங்க செய்ய நினைக்கிறீங்க, ஆஹா நம்ம இப்படி நினைச்சிட்டோமே, படைச்ச இறைவனுக்கு தெரியுமே, அவன் எல்லாத்தையும் பார்ப்பானே, வேணாம் அப்படின்னு விட்டா ஃபைன் அமிலஹா ஃபைன் தரக்கஹா, அந்த கெட்ட காரியத்தை செய்யாமல் விட்டு விட்டான். மின் அஜிலி, எனக்காக, என்னுடைய அச்சத்திற்காக, நான் கட்டளையிட்டதற்காக அவன் விட்டு விட்டான் என்று சொன்னால் ஃபக்துபுஹா லஹு ஹசனா, அவன் அப்ப ஒரு கெட்ட காரியத்தை நினைக்கிற கூலிங்க, நினைச்சது கெட்ட காரியம் செய்யறது, கொல்லணும் திருடணும் ஏமாத்த மோசம், இதான் நினைச்சது. அல்லாஹ் என்ன செய்யறான், நினைச்சு புட்டு நம்ம வேணாம் சரியில்லை, அல்ல தடுத்திருக்கும் இப்படி செய்யறது அப்படின்னு விட்டுட்டான். நன்மை எழுதப்படுதுங்க, நம்ம ஒரு அமலை செய்யலை, ஒரு கெட்ட காரியத்தை செய்யாம விட்டா அது கூலி தரலாமா இதுக்கு? அல்லாஹ் என்ன செய்யறான், ஃபக்துபுஹா லஹு ஹசனா, அவனுக்கு அதற்காக ஒரு நன்மையை பதிவு செய்யுங்கள். ஒய்தா அராத யாமல் ஹசனத்தன், ஒரு நல்ல காரியத்தை செய்ய நாடுறான். கெட்ட காரியத்தை விட்டுருங்க, ஒரு நன்மையை செய்ய நாடுறான். இன்னைக்கு நம்ம ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், அல்லது ஏதாவது ஒரு தர்மம் செய்யணும், அல்லது நாலு காய் தொழுவணும், இன்னைக்கு ஒரு சுண்ணத்தான ஒரு நோன் நஃபிலான நோன்பு வைக்கணும், இப்படி எத்தனை நன்மைகள் இருக்குது. அது இபாதத்தா இருக்கலாம், மனிதர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், எதுவாக வேண்டாலும். ஒய்தா அராத யாமல் ஹசனத்தன், நல்ல காரியம் செய்ய ஒருத்தன் நினைக்கிறான், ஃபலம் யாமல்ஹா, அவன் செய்யலை, செய்யணும்னு நினைச்சிட்டான், ஆனா வாய்ப்பு கிடைக்கல, ஏதோ ஒரு நாளை விட்டுட்டான். அதுக்கு ஃபக்துபுஹாலஹு ஹசனா, அதுக்கு ஒரு நன்மை. நல்லது செய்யணும்னு நினைச்சோம், நினைச்சது செய்ய முடியாம போச்சு, அதுக்கு என்ன செய்யறான், நினைச்சிட்டான்ல செய்யணும்னு மனசு வந்துச்சு அவனுக்கு, அதுக்கு ஒரு கூலியை போடு. ஃபக்துபுஹாலஹு ஹசனா, அதுக்கு ஒரு கூலியை எழுதி விடுங்கள். அப்ப ஃபைன் அமிலஹா, நினைச்சபடி பத்து ஏழைக்கு சோறு கொடுக்குறேன்னு சொன்னா கொடுத்து, பள்ளிவாசலுக்கு நூறுரூவா கொடுக்குறேன்னு கொடுத்து விட்டான். இப்படி நினைச்சபடி செய்து விட்டான் என்று சொன்னால் ஃபக்துபுஹாலஹு அஷ்ரி அம்சாலிஹா, அவனுக்கு பத்து மடங்கு எழுதுங்க. பத்துங்கிறது குறைஞ்சபட்சம் தான். இலா சபேமத்தில் எழுநூறு வரைக்கும் அவனுடைய ஈமான் இஹ்லாஸை பொறுத்து. சில பேர் கொடுக்கணும்னு நினைக்கிறான், கொடுக்கும் போதே எப்படி இருக்கு, மன நிறைஞ்சு கொடுத்தான்னு வைங்க, எழுநூறு வரைக்கும் போயிடும். சரி நினைச்சிட்டோம் கூட அப்படியே கொஞ்சம் மாதிரியாக கொடுத்தான்னு வைங்க, குறைஞ்சபட்சம் பத்தாவது கிடைக்கும். அப்போ ஒரு காரியத்தை செய்ய நினைத்து, நல்ல காரியத்தை செய்ய நினைத்தால் ஒரு நூறுரூவா தந்தான்னு நல்லா எழுத மாட்டான். பத்து பேருக்கு கொடுத்தான்னு எழுத மாட்டான். பத்து மடங்காக நூறு பேருக்கு நீங்கள் கொடுத்து பத்து பேருக்கு சாப்பாடு, நூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னு என்ன செய்வான் அல்லாஹ் கணக்கை பத்து மடங்காக எழுதி விடுவான். அது குறைஞ்சது. சில பேருடைய அந்த ஈமான் இஹ்லாசு அவங்க அடிக்கடி இந்த மாதிரி செய்து கொண்டிருப்பது, இதையெல்லாம் பார்த்து விட்டு அல்லாஹ் என்ன செய்வான்னா எழுநூறு ஆக்குவான். இல்ல சபமத்தில் நினைப்பான். இப்படி பதிவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னதாக புகாரியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொன்ன ஹதீஸு ஏழாயிரத்தி ஐநூத்தி ஒன்று புகாரி ஹதீஸ் இருந்து நீங்க பார்த்துக்கலாம். ஏழாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணுல இருக்கு. இதுல நம்ம என்ன விளங்குறோம்? அல்லாஹ் வந்து எல்லை இல்லாத கருணையாளன் என்பதை தான் இதுல விளங்குறோம். என்னடா நம்ம தப்பு செஞ்சு நினைச்சா அதுக்கு தண்டனை இல்லைங்கிறான், அதை விட்டுட்டு அது கூலிங்கிறான். ஒரு நன்மையை நினைச்சோம்னு சொன்னா செய்யாட்டாலும் கூலிங்கிறான், நினைச்சபடி செஞ்சிட்டோம்னா குறைஞ்சபட்சம் பத்துங்கிறான். அது இஹ்லாசு ஈமானை பொறுத்து எழுநூறு வரைக்கும் போகும். இதெல்லாம் எனக்கு முழுக்க முழுக்க கருணை தானே. இது சில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மஞ்சாபில் ஹசனதி போதனையில அதை மே மேற்கோள் காட்டி சொல்றாங்க. மஞ்சாபில் ஹசனதி, யார் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறாரோ ஃபலஹு அஷுர் அம்சாலிஹா, அவருக்கு அது போன்ற பத்து மடங்கு இருக்கிறது. ஓ அசீது, அதை விட ஜாஸ்தியாகவும் நான் கொடுப்பேன். பத்துங்கிறது குறைஞ்சபட்சம் தான், அதை விட ஜாஸ்தியாக கொடுப்பேன். உமஞ்சாபி செய்யத்தி, கெட்ட காரியத்தை செய்து விட்டான் என்று சொன்னால் ஜசாவு செய்யத்தின் மிஸ்லுஹா. முதல் ஹதீஸ்ல என்ன வந்துச்சு? கெட்ட காரியம் செஞ்சா ஒண்ணுக்கு ஒண்ணு கூலி தண்டனை.
நினைத்தால் ஒன்று ஒன்று எழுதுவேன், நினைத்தால் மன்னிக்கவும் செஞ்சிருவேன். அந்த ஒரு தப்பு ஒன்று எழுதாம நான் நாடியவர்களுக்கு அவ் அகுஃபிரு, ஒன்றுக்கு ஒன்றாக நான் பதிவு செய்வேன் அல்லது மன்னித்து விடுவேன். அப்ப கெட்ட செயலுக்கு நீங்க தௌபா செய்யாட்டால் நல்லா நானே தான் மன்னிச்சிருவான். அவன் நாடி நான் அவன் கேட்க முடியாதுல்ல, ரைட்டை. கருணை செய்வதற்கு அவன் யாரையும் கேட்கணும் தேவையில்லை. யார் அவனை எந்த எதிர்கேள்வியும் கேட்க முடியல, யூசிக்க முடியாது. குரான்ல நான் ஒரு முடிவு செஞ்சேன்னா அதை எப்படி நீ கேட்ப, யார் கேட்ப, நீ அடிமை, நான் ஒன்று படைச்சிருக்கிறேன் என்பதுதான் அல்லாஹ்வுடைய அந்த ஸ்டைல். அதே மாதிரி சொல்றான் அல்லாஹ், ஒமன் தின் அந்த கருணை காட்டுவதற்காக வேண்டி ஒமன் தகர்ரப மின்னி சிப்ரன், ஒரு ஓமையாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரெண்டு வைங்களேன், ஒருத்தர் ஒருத்தர் எதிர்கொள்றோம். ஒரு நண்பரை நீங்க பார்க்க போறீங்க, அல்லது ஒரு கணவன் மனைவி நீண்ட நாள் பிரிஞ்சுட்டு சந்திக்க போறாங்க, தாயை சந்திக்க போறீங்க, தகப்பனை சந்திக்க போறீங்க. அப்படி சந்திக்க போகும் பொழுது நம்முடைய அன்புக்கு தகுந்தவாறு ஆவலாக ஓடுவோம். போகும்போது என்ன சரி இப்படி அஞ்சிட்டு போக மாட்டோம். அது பா சாதாரணமாக வந்துக்கிட்டு இருந்தவொடனே அவங்க அந்த நண்பரை பார்த்துன்னு வேகமாக ஓடிப்போவோம். எதுக்காக வேண்டி? அந்த நண்பரை சீக்கிரம் சந்திச்சிருன்னு நம்முடைய அன்பை வெளிப்படுத்தணும் என்பதற்காக வேண்டி வேகமாக வருவான். அதே மாதிரி வந்து அது வர்றது கூட என்ன செய்வான்னு கேட்டால், எங்கேருந்து நம்ம ஆரம்பிப்போம், அவன் அங்கே வந்துடுவான். அப்போலாம் ஓட மாட்டோம். எப்போ ஓடுவோம்? ஓரளவுக்கு ரொம்ப தூரம் ஓடணும் அப்படி அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அவர் அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்துடுவார், ஏர்போர்ட்டில் இறங்கிட்டார், அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே அவ்வளோ தூரத்துக்கு ஓடுவோம் மாட்டோம், ஓட மாட்டோம். என்ன செய்வோம்? இன்னும் கொஞ்சம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஓடணும், இன்னும் கொஞ்சம் வரட்டுமே. ஒரு அளவுக்கு வந்தவுடனே அவன் இப்போ நல்லா இருக்கிறான்னு கேட்போம். சரியா? ரொம்ப அதிக அன்பு இருந்தால் இன்னும் கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் ஓடுவோம். அதுக்கு மேலே அன்பு இருந்துச்சுன்னு வைங்க, எல்லை இல்லாத அன்பு நமக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ என்ன செய்வோம்? வேகமாக ஓடிப்போவோம். வெளிநாட்டிலேருந்து புட்டு பிள்ளையை பார்க்க வர்றான் பாருங்களேன், அவன் அங்கேருந்து வரும்போது ஓடிட்டு வருவான். பிள்ளை மேலே உள்ள அந்த பாசம் அல்லாஹ் நமக்கு அதுக்கு உதாரணம், அதே மாதிரி உதாரணம் சொல்லி சொல்றான். ஒமன் தகர்ரப மின்னி சிபுரன், என்னை நோக்கி ஒருத்தன் ஒரு ஜான் வர்றான், அவன் அங்கே நிற்கிறான், நான் அங்கே நிற்கிறேன். அல்ல உதாரணம் காட்டுறான். அப்படி நான் இங்கே இருக்கிறேன், அவன் அங்கே நோக்கி ஒரு ஜான் வர்றான். அவன் ஒரு ஜான் எடுத்து வைக்கிறான். ஒரு ஜான் என்ன? ஒரு அடி, ஒரு கால் அடி எடுத்து வைக்கிறான். அப்ப தகர்ரபத்து மின்ஹு திரான், நான் என்ன செய்ய வேண்டாம், வரட்டும் நிற்க மாட்டேன். ஒரு ஜான் வச்சிருந்தேன், ஒரு முழம் உன்னை நோக்கி வர்றேன், இவ்வளவு தூரம் இருக்குன்னு வைங்களேன். அவன் ஒரு ஜான் மனுஷன் அல்லாஹ் உனக்கு நெருங்கினீர்களே ஆனால் அல்லாஹ் என்ன செய்வானா, நீ என்னடா ஒரு ஜானு, நான் ஒரு முழம் வர்றேன்டாங்கிறான். அப்போ ஒரு முழம் ஒரு ஜானும் ஆயிடுச்சு நிற்கும். அதே மாதிரி வந்து ஒமந்த கர்ரப மின்னி திரான், ஒருத்த அடியான் வந்து ஒரு முழம் வர்றான், ஒரு முழம் நம்ம என்னை நோக்கி வருகிறான் என்று சொன்னால் தகர்ரப்து மின்னு பா அன், பா அண்ணா ஒரு பாகம் இவ்வளவு, ரெண்டு கை நீட்டுற அளவு இருக்குல்ல, இவ்வளவுக்கு நான் அவன் இவ்வளவு ஒரு முழத்துக்கு வர்றான், ஒரு முழத்துக்கு என்னை நோக்கி வந்தாரேயானால் நான் ரெண்டு கையும் வீட்டுற தூரம் இருக்குல்ல, விரிக்கிற தூரம் அவ்வளவு.
நான் ஓடுவான் அவனை நோக்கி. எவ்வளோ கருணை காட்டுறாங்க. நம்ம அவனை நோக்கி நம்ம திரும்பிட்டோம் என்று சொன்னால் பாவங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். சரி, இனிமேல் நல்லவனாகணும்னு போறீங்க. நீ ஒரு பத்து பர்சன்ட் நல்லவனா இருந்தேன்னு வைவேன், அவன் வந்து என்ன செய்யறான், முப்பது பர்சன்ட் அவன் வர்றான். மூணு மடங்கு ஒன்று ஒன்று எல்லாமே என்னது, ஒரு முழத்துக்கு மூணு பாகம், மூணு மடங்கு தானே, மூணு மடங்கு அவன் ஓடியாடுறான். அப்படி அந்த மாதிரி செய்யறான். அது ஒமனா தானி எம்சி, என்னை நோக்கி ஒரு அடியான் நடந்து வர்றான். அல்லாஹ் உனக்கு காட்டி அதுக்கு நடக்கிறதுல அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் உங்க முன்னாடி நிற்கவும் இல்லை, நீங்க நடக்கவும் இல்லை, ஒரு ஜானல் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் எதை வச்சுன்னு சொன்னா உங்கள் கவனம் எந்த அளவுக்கு திரும்புகிறது அதுதான் அதுல உதாரணம். உங்கள் கவனம் கொஞ்சமா லேசா திரும்பினால திரும்புறீங்கன்னா ஒரு அளவுக்கு திரும்புறீங்கன்னு வைங்க, அவன் உங்க மீது திரும்புறது எவ்வளவு இருக்கும்னு கேட்டா மூணு மடங்காக இருக்கும். அதுக்கு தான் உதாரணம் சொல்றாங்க. ஒம்மனத்தானி எம்சி, ஒரு அடியான் என்னை நோக்கி நடந்து வர்றான், சுலோவா வர்றான். அத்தை தூ ஹர்வலத்தன், நல்லா சொல்றான், அத்தை தூ ஹர்வலத்தன், நான் ஓடி சென்று அவனை அடைந்து விடுவேன் அப்படிங்கிறான். பெருசா இருக்கு, இவ்வளவு பெருசு பாவத்தோட வர்றான். ஒரு பாவம் ரெண்டு பாவம் இல்லை, பூமி அளவுக்குள்ள பாவம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இந்த பூமியுடைய அளவுக்கு ஒருத்தன் செஞ்சிருக்கான், பாவம் செஞ்சுக்கிட்டே செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அதை ஒரு உருவம் கொடுத்தா எவ்வளவு வந்துடும், இந்த பூமி சைஸுக்கு வந்துடும். அவ்வளவு பாவத்தை செய்தவனாக என்னை நோக்கி வர்றான். லா யுஷ்ரிகு பி செய்யா, ஆனா எனக்கு சிறுக்கு மட்டும் வைக்கல. பாவம் செய்யறான் செய்யறான் செய்யறான், எவ்வளவு செஞ்சிருக்கிறான். பாவத்துக்கு ஒரு வடிவம் கொடுத்தா இந்த பாவத்துக்கு இவ்வளவு, இந்த பாவத்துக்கு இவ்வளவு, இப்படி கூடிக்கிட்டே போனா இந்த பூமியுடைய அளவுக்கு அவனுடைய பாவங்கள் வந்து விருச்சுன்னு சொன்ன வைக்காமல் லா யுஷ்ரிகு பி செய்யா, இணை இணை கற்பிக்காமல். அவன் ஒரு பூமி அளவுக்கு தப்பு செஞ்சான்ல, பூமி அளவுக்கு மன்னிப்போட நான் போய் அவனை பார்ப்பேன். தப்புக்கு மைனஸ் பண்ணி விட்டுரும். அப்ப நீ பூமி அளவுக்கு வருவேன் அப்படின்னா மன்னிச்சிருவேன் அர்த்தம். இது முஸ்லீம்ல இருக்கிற வர்றதுக்கு நம்ம குழந்தைகள் தப்பு செஞ்சு நம்ம அரைஞ்சு போடுறாங்க, நம்ம பார்க்குறோம். நம்ம பிள்ளை ஏதாவது தப்பு செஞ்சிட்டா கூட வாங்கி என்ன செய்யறான், அது குழந்தை தானே, தெரியாம தானே செய்து. சில பேர் கொஞ்சம் குடிகள் இருக்கிறார்கள், பல பேர் இந்த மாதிரி பிள்ளைகள் அடிக்கிறவங்களாம் இருக்காங்கல்ல, அவன் குழந்தை தானே, திரு குழந்தைகள் அப்படி தானே இருக்கு அப்படிங்கிறத நம்ம அப்படித்தானே இருந்திருப்போம் சின்ன பிள்ளைகளை. இதெல்லாம் விளங்காம மனிதர்கள் இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. அவன் அவன் உள்ள விஷயத்துல அப்படி இருக்கான் மனிதன். அல்ல அவங்க நம்மள பிள்ளையா அடிமை. ஒரு மெட் நம்ம நம்ம அவன் ரைட் பேசுறதுக்கோ சரி சரியா நிற்கிறதுக்கோ தகுதியான ஆள் கையில் அவர் நம்ம இந்த பெஞ்சை உருவாக்கணும்னா இதுக்கு நம்ம என்ன உறவு இருக்க மாதிரி தான். இந்த பெஞ்சை நம்ம படைச்சிருக்கிறோம், இது என்ன மாமா மச்சானா என்னது? ஒன்றுமே கிடையாது. இது நினைச்சா உடச்சி உடச்சி போட்டுடலாம், உடைச்சாலும் கவலை வராது. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு அல்லாவுக்குள்ள ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் ஒன்றும் இல்லாதவங்களை படைத்திருக்கிறான். இதுக்கு நீங்கள் உசுறு கொடுக்க ஏழு நீங்களும் கொடுத்துருப்பீங்க, அவனுக்கு உசுறு கொடுக்க ஏழும். அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஆற்றலையும் வச்சு படைச்சிட்டான். அப்போ எதுக்காக கருணை காட்டணும்? அவன் அளவற்ற அருளால் கத்தப ரப்புக்கும் அலா நப்சிஹி ரஹமா, உங்கள் இறைவன் தன் மீது ரஹமத்தை எழுதி கொண்டான். அவனா எழுதிக்கிட்டான், நான் வந்து ரஹமத்து செய்வேன், நான் அருள் செய்வேன், இரக்கம் காட்டுவேன் என்பதை தன் மீது கடமையாக்கி கொண்டான்ங்கிற அடிப்படையில் இதை அல்லாஹ் செய்யற பார்க்கணும், அல்லாஹ் செய்யறதை பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அன்றைக்கு இருந்த ஜாகிலியா மக்கள் தப்புல வந்து அவங்கள மிஞ்ச ஆள் கிடையாது. ஜாகிலியாக்கள்னா எல் எந்த ஒரு தப்பையும் கூச்சம் இல்லாமல் செய்வார்கள். நூறு ரூபாய்க்கு கொலை செய்வார்கள். அந்த மாதிரி பத்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவன் பாட்டனை இவனா கொண்டுப்பான். அதுக்காக குறிச்சி வச்சு குறிச்சி வச்சு என்ன செய்வான், வசதி பண்ணிட்டு வந்து கடைசி இவன் வந்து இவனை அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளை காலி பண்ணிடுவாங்க. இப்படிலாம் ஒரு கெட்ட ஒரு சமுதாயமாக அவர்கள் இருந்தார்கள். அப்போ அந்த மக்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை, கொலை செய்யாதீங்க, செய்யாது, நல்ல காரியம் அவங்களுக்கு பிடிக்குது. நம்ம காட்டு மிராண்டியா இருந்தோம், இந்த முகமது அழகான விஷயங்களை சொல்றாருன்னு பிடிக்கிறது. பிடிச்சிட்டு என்ன செய்யறதுன்னா ரசூல்லாட்ட வர்றாங்க. நல்ல விஷயம்தான் இவர் சொல்றாரு, இருந்தாலும் நம்ம செஞ்ச வண்டி கணக்கை பாவம் செஞ்சிருக்கிறவன் இவர்கிட்ட போய் சேர்ந்தா சேர்த்துக்கிறவாரா, அதுக்கு அதனுடைய நிலையில என்ன ஆகும் என்று தெரியாம வர்றாங்க. எப்படி வர்றாங்கன்னா, அண்ணன் ஆசன் மின் அகலி சிறுக்கி, இணை கற்பித்த மக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கானு கத்தலு அக்சரு, அவர்கள் கொலை செய்தவர்களாக இருந்தார்கள். அக்சரு ஏராளமாக கொலை செஞ்சிருந்தாங்க. இந்த வந்த ஆட்கள்னா யாருன்னு கேட்டால் ஒரு கொலை ரெண்டு கொலை இல்லை, நிறைய கொலை செய்தவர்கள். விபச்சாரம் செய்தார்கள், ஒன்று ரெண்டு இல்லை, அக்சரு ஏராளமான பல தடவை செய்திருந்தார்கள். அத்தவ் முகம்மதன், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வர்றாங்க. யாரு? ஷிர்க் வைக்கிறாங்க, கொலை செஞ்சிருக்காங்க கடந்த காலத்தில். கொலைன்னா கொலைகள், பல கொலைகள் செய்திருக்கிறார்கள், விபச்சாரம் செய்திருக்கிறார்கள், பல விபச்சாரங்கள் செய்திருக்கிறார்கள். வந்து ஃபக்காலு ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, இன்னல்லதை தக்கூலு, நீ சொல்லக்கூடிய இந்த செய்தி முகமதே, நீங்க ஒரு செய்தியை சொல்றீங்க, நல்ல பாவம் செய்யாத, தவறு செய்யாத, மறுமையில் அல்லாஹ் கேட்பான், தண்டிப்பான், சொர்க்கம் நரகம், எவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்க. அப்போ ததுவு இலைஹி லஹசனுன், நீங்கள் சொல்கிற போதனையும் எங்களை எதை நோக்கி அழைக்கிறீர்களோ அந்த கொள்கையும் லஹசனுன் அழகாக இருக்குது, நீங்கள் சொல்கிற மார்க் ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு. ஆனால் லவ் துஹிபிருனா, இந்த கேள்விக்கு எங்களுக்கு முதல் பதில் சொல்லுங்கள், அப்போ தான் எங்களுக்கு பிடிக்கும். என்ன கேள்வின்னு கேட்டால், அதாவது நாங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கோம்ல, இதுக்கெல்லாம் மன்னிப்பு உண்டா இல்லையா? நாங்கள் செய்ய திருடக்கூடாதுன்னு திருட மாட்டோம், சரி, கொலை செய்யக்கூடாதுங்கிற செய்ய மாட்டோம், விபச்சாரம் செய்யக்கூடாது செய்ய மாட்டோம், இதுக்கு முந்தி செஞ்சிருக்கிறவன் இப்போ நீ அழைக்கிற விஷயங்கள் நல்லதாக இருக்கிறது, இதற்கு முன்னர் நாங்கள் நிலை என்ன?
எல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுப்பான்னா அதோடு சேர்த்து இதுக்கும் கொடுத்துட்டு போறான்னு போயிடுவோம் நாங்கள் இப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ என்ன செய்யறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலே சொல்லலை. உடனே அல்லாஹ் பதில் சொல்கிறான், வசனத்தை இறக்குறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட அந்த கேள்வி கேட்கும் பொழுது உடனே குர்ஆனுடைய ஒரு வசனம் வந்து இறங்குறது. என்ன வசனம்? உள்ளது நல்லா எதுவும் நம்ம அல்லாஹ் இலாஹ நாகர், யார் வந்து அல்லாஹ் யாரையும் வேறு கடவுளை அழைக்க மாட்டார்களோ, ஏற்கனவே அழைச்சிருப்பார்கள், யார் அழைக்க மரம் அல்லாஹ் இல்லா பில் ஹக், நியாயமான முறையில் தவிர ஒரு உயிரை கொல்ல மாட்டார்கள். நியாயமாக கொல்றதுன்னு சொன்னால் நம்மளை தற்காத்துக்கிறது கொள்றது, அரசாங்கம் வந்து குற்றவாளிக்கு மரண தண்டனை கொடுக்கும்ல அப்படி கொள்றது, அந்த மாதிரி இல்லாமல் போர்க்களத்தில் எதிரிகளை சந்திக்கும் பொழுது இந்த மாதிரி உள்ள நியாயமான கொலை, இந்த நியாயமற்ற முறையில் கொலை செய்ய மாட்டார்கள். வலா யஸ்னூன், விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். இதெல்லாம் செய்யாதவர்கள் தான் நல்லவங்கன்னு சொல்லிட்டு உமையஃபால் தாலிக்க, இவற்றையெல்லாம் யார் செய்கிறானோ எல்கா அசாமா, அவன் பாவ மூட்டையை சுமந்தே தீர்வான். அந்த வசனம் வருது. வந்துட்டு இல்லாமன் தாப, திருந்தி கொண்டவனை தவிர, ஆமன நம்பிக்கை கொண்டவனை தவிர, அமில சாலிகன் நல்லறங்கள் செய்தவனை தவிர, அதிலே நீடிக்கிறான் பாரு, அவனுக்கு தான் இது. நீ தான் விட்டுட்டங்கிறிய, நீ நிறைய கொலை செஞ்சேங்கிற, இனிமே செய்ய மாட்டோங்கிற, நிறைய விசாரம் பண்ணேன்னு சொல்ற, இனிமே செய்ய மாட்டோங்கிற, திருந்திட்டில அவர்களுக்கு இல்லைங்கிறான். அவங்களுக்கு எந்த பாவத்தையும் சுமக்க மாட்டார்கள். சுமக்க மாட்டார்கள்னாலும் பரவாயில்ல. உலாயிக்கே யுபத்திலுல்லா, இவர்கள் செய்த அந்த தவறுகளை நன்மைகளாக எல்லாம் மாற்றி விடுகிறான். செஞ்சது கொலை, யாரெல்லாம் நான் தப்பு செஞ்சிட்டேனோ நல்ல கொலையை நல்லதாக்குறாங்க. கொலையை நல்லதாகலாமா? திருண்ண நல்லதாக்கலாமா? ரஹ்மான் இருந்தால் ஆக்க முடியுது, லாஜிக்கா இருந்தால் ஆக்க முடியாது, சரிக்கு சரியா கணக்கு பார்த்தால் ஆக்க முடியாது. அல்லாஹ் எப்படி செய்யறான்னு கேட்டா, நீங்கள் பாவங்கள் செய்துட்டீங்கன்னு சொன்னா எல்காதாம அதை சுமந்து தான் தீர்வீர்கள். இல்லாமன் தாப, தௌபா செய்து ஆமன ஈமான் கொண்டு அமில சாலிகன் நல்லறங்கள் செய்தவர்களை தவிர அவர்கள் சுமக்க மாட்டார்கள். சுமக்க மாட்டார்கள் மட்டுமில்ல, அவங்களுடைய காரியங்களை நன்மை பாவங்களே மூழ்கி கிடந்த ஒருத்தன் தெரிஞ்சிட்டான்னு சொன்னா இவன் என்ன மாதிரி ஆயிடுறான்? அந்த பாவத்துக்கு கொஸ்டின் இல்லை, அந்த பாவமெல்லாம் தொழுத மாதிரி போயிடும். நீ நூறு கொலை செஞ்சியா, நூறு ரூபாய் தொழுத போட, செஞ்சது கொலை. உதாரணத்துக்காக சொல்றேன், தீமைகளை நன்மையா மாத்துறதுன்னு அதன் அர்த்தம். இவன் செஞ்ச பாவங்களை எல்லாம் எது நல்லறங்கள் செஞ்ச மாதிரி அதுக்கு ஒரு கணக்கு. ஏன்னு ஏன் அப்படி போடுறான்னு கேட்டா, இவன் தெரிஞ்சிட்டான்ல, இந்த திருந்துறத ஒரு இருபது வருஷத்துக்கு வைங்க, நல்லா செஞ்சிருப்பான்ல. அல்லாஹ் எப்படி பார்க்கறான்? இன்னைக்கு யாரெல்லாம் உனக்கு நிறைய நோன்பு வச்சிருப்பான், நிறைய நல்ல அப்படி கணக்கு பார்க்கறான் அல்லாஹ். இப்ப திருந்தினானே என்று மட்டும் பார்க்காமல் இதற்கு முன்னால் செஞ்ச பாவங்களுக்கு கேள்வி இல்லாமலும் ஆக்கி பாவத்தை நன் பாவத்தை நன்மையாக்குதலுக்கு நிகரான கருணை ஏதாவது இருக்குமா? அதுக்கு நிகரான கருணை அதான் அப்படி கேட்டான். அப்படி யுபத்தில்லாஹு செய்யாத்திம் ஹசனாத், அவங்களுடைய தீமைகளை வந்து கஃபூராக மன்னிக்கிறவனா இருக்கிறான், கேள்வி கேட்காம விட்டுறான். ரஹீமா இருக்கிறான், அளவற்ற அருளாளனா இருக்கிறான். அதனால என்ன செய்யறான்? தப்புக்கு நன்மை. பாவத்தை சொன்னால் நீ தண்டிக்காம மட்டும் அல்ல விட மாட்டான் என்ற இந்த வசனம் இது இருபத்தஞ்சு எழுபது இருபத்தஞ்சாவது சூறாவில் எழுபதாவது வசனம். இது அல்லாஹ் இறக்குறான். எப்போ இறக்குறான்? இந்த மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்கல்ல, நாங்கள் நிறைய பாவங்கள் செஞ்சிட்டோம், கொலை பிரச்சாரம் கணக்கு இல்லாமல் செஞ்சிட்டோம், எங்களுக்கு மன்னிப்பு உண்டா இல்லையா? இருந்துட்டீன்னு சொன்னால் கெட்டதெல்லாம் நன்மை ஆயிக்கிறோம் அப்படிங்கிறது. இது காஃபிருக்கு மட்டுமா? தௌஹீதே இல்லாமல் ஒருத்தன் இஷ்டத்துக்கு பேர் பிறந்தான், முஸ்லீமாக பிறந்தான், செஞ்சது பூரா அநியாயம். ஏன் இஸ்லாமிய மறுமையை பற்றி நம்பிக்கை ஊட்டலை? ஏதோ முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்ததுனால பேரை வச்சுக்கிட்டானே தவிர அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. வீட்டில் அம்மா அப்பா பொண்டாட்டி திட்டுவாங்கன்னு பள்ளியாசல் வலிக்கிற மட்டும் வருவானே தவிர அவனுக்கு பற்றே இல்லை. தடை செய்யப்பட்ட பாவங்கள்லேருந்து விலகிடுவோம் என்று திருந்திட்டா திருந்தி கொண்டு வந்தால் அவனுக்கு இதே தான். முஷ்ரிக்குக்கு மட்டும்தான் கிடையாது. யாரெல்லாம் செய்த காரியத்தை திருந்திட்டு வருகிறார்களோ அவங்களுக்கு என்ன இருக்கிறது? கண்டிப்பாக அந்த கெட்ட காரியங்கள் நன்மையாக மாறும். இந்த வசனம் இறங்குது. இன்னொரு வசனம் சேர்த்து இறங்குது. இந்த வசனம் இறங்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்? வேற ஒரு வசனத்தையும் இறக்குறான். அது என்ன வசனம்னா முப்பத்தி ஒன்பதாவது சூறாவில் ஐம்பது யா இபாதி குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். நபியே நீங்க சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே பாவம் செய்துவிட்டு எனது அடியார்களே, லா ரஹ்மான் ரஹீம் தான் பேசுறோம். அல்லாஹ் என்ன செய்யறான்? என்னுடைய அருளில், அளவற்ற அருளில், நிகரற்ற அன்பில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அப்ப இன்னல்லாஹ யக்ஃபிரு துனுப ஜமியா, எல்லா பாவத்தையும் மன்னிப்பேன். மன்னிக்காத பாவமே திருந்த மட்டும் செஞ்சிட்டேன்னு சொன்னா மன்னிக்காத.
நல்வழிக்கு மாறிடுவோம்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய உறுத்தல் என்ன? இவ்வளவு தப்பிக்க இயலாது. அப்ப இதுல போய் சேர்ந்து ஒரு புண்ணியம் இல்லாமல் போயிருமே. இஸ்லாத்துல சேர்ந்தாலும் நம்மளை பிடிச்சி வறுத்து எடுத்துருவோம் அல்லான்னு சொன்னா மறையதுக்கு போகணும் என்பதுதான் அவங்களுடைய தயக்கம். அல்ல எப்படி தயக்கத்தை போக்குறான், அது நீ சொல்ற நீ ஒரு தயக்கம் கரெக்டு தான், அப்படிதான் செய்யணும். ஆனா நான் ரஹ்மான், கணக்கு பார்த்து அப்படிதான் செய்யணும். நான் அளவற்ற அருளாளனா இருக்கிறேன், நிகரற்ற அன்புடையவனா இருக்கிறேன். அதனால உன் பாவத்தை மன்னிப்பேன், உன் தப்புக்கும் நான் கூலி தருவேன். இந்த விஷயம் இந்த ஹதீஸ் வந்து புகாரில நாலாயிரத்தி எட்நூத்தி பத்தாவது ஹதீஸாக இருக்கிறது. அப்ப இதுல என்ன விளங்குது? அல்லாஹ் தன்னை ஒவ்வொரு செயலை மன்னிக்கிற வாசலை திறந்து வச்சுக்க எந்த அளவுக்கு வச்சிருக்கிறான்னு கேட்டா, சாதாரண நிகரற்ற அன்பு நிறைந்த மன்னிப்பாக இருக்கும். இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.